Hi friends, Mahanathi next promo விட்ருக்காங்க. இதுதான் Sunday Special. சண்டே எபிசோடாக வரப்போகுது. நிவினுக்கும் யமுனாவுக்கும் சரியான சண்டை நடக்குது. யமுனா கேட்குறா, காவேரி கூட எதுக்கு போனீங்க? தனியாக வீடு எடுத்து ரெண்டு பேரும் குடும்பம் பண்ண போகிறீங்களா? ரெண்டு பேரும் இப்படி ஒரு அசிங்கமான வேலையை செய்கிறீங்களா? நிவினை திட்டுறா. நிவினுக்கு கோவம் வருது. நான் விஜய் பார்க்க தான் அங்கே போனேன், அங்கே காவேரி இருப்பான்னு எனக்கு தெரியாது, அங்கே காவேரியே இருந்தான்னு சொல்லிட்டு சொல்கிறா. உடனே வந்து யமுனா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி விஜய் இருக்கிற இடம் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அட்ரஸை கொடுக்குறா. நன்றி கெட்டவ இவோ, தனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச ஒருத்தருன்னு கூட அந்த நன்றியை நினைக்கல இவோ. இல்லை ஒரு அக்கா புருஷன் கூட நினைக்க தேவையில்ல, இதையாவது நினைக்கலாம். ஆனால் போலீஸை வர வச்சிடுறா. விஜய் இருக்கிற இடத்துக்கு போலீஸ் போகிறாங்க. விஜய் தப்பிப்பாரா இல்லை இந்த வழக்கில் மாட்டுவாரான்னு சொல்லிட்டு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்லியிருக்கிறாரு, நானும் நிவினும் ஒரு பிளான் போட்டிருக்கோம், அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகுனா நான் உனக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல போலீஸ் போகும்போது விஜய் இல்லாமல் நிவின் இருந்தால் நல்லா இருக்கும், அந்த இடத்துக்கு பசுபதி வர வைக்கவும் இந்த பிளானை போட்டிருக்கலாம். அப்படி நடந்தால் எபிசோடில் கொண்டாந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். Bye bye.